வணக்கம் நண்பர்களே. PGTRB எந்த எலெக்ஷன் வர்றதால எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு. இப்போது PGTRB வருமா வராதா அப்படின்னு நம்ம ஒரு கணிப்பில் மே மாதம் வரும் அப்படின்னு சொன்னோம். அப்படி இல்லைன்னா செப்டம்பர் மாதம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுவோம். இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வருங்கிறது அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஏதோ வருது அப்படின்னு சொன்னாங்க, அது வரல. ஏதோ வருது அப்படின்னா டெட்டுக்கான கால்ஃபர் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆனுவல் பிளானர் வருதுன்னு சொன்னாங்க, எதுவுமே வரல. ஆனால் பிப்ரவரி பதினஞ்சு மட்டும் வந்துருச்சு. ஆனுவல் பிளானர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, அது விரைவில் வந்துடும். கண்டிப்பாக அந்த ஆனுவல் பிளானரில் பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் டேட்டு இருக்கும். அந்த டேட்டில் பிஜிடிஆர்பியும் நடக்கும். அதை விட்டுட்டு இப்போ என்னென்னா யூஜிடிஆர்பியும் வரும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கேள்வி. ஏன்னா UGTRB அப்படிங்கிறது வந்து டெட்டு பாசனத்துக்கு அப்புறம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முறை என்பது போட்டித் தேர்வாக மாற்றப்பட்டிருக்கு. இப்போ முன்னாடி வெயிட்டேஜ் முறை, முன்னாடி போட்டித் தேர்வு இல்லை, பட் இப்போ போட்டித் தேர்வு அப்படிங்கிறதால அந்த போட்டித் தேர்வு முறையின் மூலம் அவங்க UGTRB வைக்கிறதுக்கும் இப்போ ஏற்பாடுகள் நடக்குது. ஏன்னா பிடிஏ அவங்க ஃபில்லப் பண்ணணும், பிஜியும் ஃபில்லப் பண்ணணும், டெட்டும் வைக்கணும். இந்த மாதிரி மூணு விஷயங்கள், மூணு தேர்வு எப்போ வரும்? மூணு தேர்வும் ஒன்றா வருமா? இல்லை மூணு தேர்வும் ஒன்றா வந்தால் என்ன நடக்கும்? டெட்டுக்கு படிப்போமா, யூஜிடிஆர்பிக்கு படிப்போமா, PGTRB படிப்போமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பத்துக்கு வந்துடும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா PGTRB ரெண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு, அதுக்கு முன்னாடி பதினாலு அப்போல்லாம் நடந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை டெட்டு வந்துடும். அதுக்கப்புறம் PGTRB கால்ஃபர் பண்ணியிருப்பாங்க. இப்போ டெட்டுக்கு படிக்கிறதா PGTRB படிக்கிறதான்னு தெரியாமலே விட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டெட்டுக்கும் கொஞ்சம் படிச்சிருப்பாங்க, அதையும் விட்டுறக்கூடாது, பிஜிடிஆர்பிக்கும் படிக்கணும், அதையும் விட்டுறக்கூடாது, ரெண்டும் மனநிலையில் இருந்து வீணாக போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி சூழலில் தான் இப்பயும் வரும். ஏன்னா எப்பயுமே நமக்கு வந்து பீரியாடிக்காக வைக்கிறது இல்லை. டெட்டு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கிறதே இல்லை. அப்போ எல்லாத்தையும் வச்சு முடிக்கணும் சீக்கிரம் அப்படிங்கிற கண்டிஷனுக்காக இப்போ வந்து அந்த தேர்வுலாம் வரும். வரலன்னு சொன்னால் ரொம்ப அதிருப்தி ஏற்பட்டு ரிசல்ட்டு வேறு மாதிரி வந்துருமோ எலெக்ஷன்லங்கிறதால கண்டிப்பாக அந்த எலெக்ஷ எலெக்ஷனுக்காவது இது எல்லாத்தையும் அப்படியே கும்பலாக அறிவிக்க போகிறாங்க. அப்படி தான் நடக்க போகுது. டெட்டு, UGTRB, PGTRB எல்லாமே வரப்போகுது. இதில் பெனிஃபிட் என்னென்னா, பெனிஃபிட் என்னவா இருக்கணும்னா பிஜிடிஆர்பியோடைய சிலபஸும் யூஜிடிஆர்பியோட சிலபஸும் ஒன்றா இருந்ததுன்னா பெனிஃபிட். அதாவது நூற்றி பத்து மார்க்குக்கு ஒரு பர்டிகுலர் மேஜர் சப்ஜெக்ட்டு, முப்பது மார்க்குக்கு psychology, பத்து மார்க்கு ஜென்ரல் நாலேஜ், ரெண்டுத்துக்கும் உண்டுன்னா ரெண்டுத்தையும் படிச்சுட்டு ரெண்டுத்தையும் அட்டன் பண்ணிவிட்டு எதில் அவன் கட் ஆஃப் போகிறானோ அதில் போயிடுவான். பட்டு இதுக்கு வந்து டெட்டு மாதிரியே சிலபஸ் அப்படின்னு ஒரு சில ஸ்டேட்டில் ஃபாலோ பண்ணுறதால அந்த அந்த மாதிரி சிலபஸை வச்சுட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் டெட்டுக்கு வேறு சிலபஸ் இருக்குது. அதனால் ரொம்ப ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் தமிழகம், தமிழ்நாட்டு கல்வித்துறை இப்போ இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் PGTRB செப்டம்பர் மாதமே வந்தாலுமே கூட டெட்டும் யூஜிடிஆர்பியும் அதுக்கு முன்னாடியே வருவதற்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் யூஜிடிஆர்பியை நீங்கள் செப்டம்பர் மாதம் வரணுன்னே நம்ம நினச்சிக்கலாம். எல்லாம் ஒரே நேரத்தில் வர்றதை விட ஒரு அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு டயத்தில் அது வந்ததுன்னு சொன்னால் நம்மளால் அட்டன் பண்ண முடியும், ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி கிடைக்கும். அதனால் எல்லோரும் நம்ம நினைக்கிறது என்னென்னா, இப்போ இந்த மே மாதம் எலெக்ஷனுக்குள்ளே ஜூன் ஜூலையில் ஆகஸ்ட்டில் டெட்டும் யூஜிடிஆர்பியும் அல்லது டெட்டுக்கு பிறகு யூஜிடிஆர்பியோ அல்லது யூஜிடிஆர்பிக்கு பிறகு டெட்டோ எது நடந்தாலுமே அடுத்தது செப்டம்பர் டிசம்பர் அந்த மாதிரியான சூ சூழலில் PGTRB வந்ததுன்னா எல்லாருக்குமே அது கொஞ்சம் பயனுள்ளதாகவும் படிக்கிறதுக்கு நேரம் உள்ளது நேரம் நேரமும் இருக்கும், தனித்தனியாக படிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் அப்படி வ வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். இப்போ நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா எல்லாமே வரும், எல்லாம் ஒன்றாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து PGTRB சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அப்டேட் இருந்தால் நாங்கள் வீடியோவை போடுவோம். நன்றி நண்பர்களே.